ஹெல்த் மிக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் வாங்கியிருக்கேன். இது குழந்தைங்களுக்கெல்லாம் கஞ்சி காய்ச்சி கொடுப்பாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். நம்ம டீ காபி பதிலுக்கு கூட நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், ஒரு பக்கம் இங்கிலீஷில் எழுதியிருக்கு, ஒரு பக்கம் சத்து மாவுன்னு தமிழில் எழுதியிருக்கு. இதனுடைய ரேட்டு வந்து 224 ரூபா, அரை கிலோ தான். இதில் வந்து என்னென்ன பொருள் சேர்த்துருக்காங்க அப்படின்றது படமாகவும் போட்டிருக்காங்க, அதுவே இங்கிலீஷில் டைப்பும் அடிச்சிருக்கிறாங்க. நான் படமாக போட்டிருக்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் நல்லா சுத்தமாகவும் செய்யலாம், நல்லாவும் இருக்கும். அதில் இருக்கிற படமெல்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள். அதில் அத்தனையும் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை படம் காட்டியிருக்காங்க. நான் இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 2 கரண்டி அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த கரண்டியில் வந்து நான் 2 கரண்டி எடுத்திருக்கேன். இதில் வந்து எவ்வளோ மண் இருக்குதுன்னு பாருங்களேன். மொதல் நாள் வந்து நான் அதை எனக்கு கவனிக்காமல் நான் அப்படியே வச்சு கஞ்சி வச்சுட்டேன். குடிக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அப்படியே வாயில் வைக்கவே முடியலைங்க, அவ்வளோ மண் இருந்துச்சு. அதனாலேயே நான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுனால மறுபடியும் நான் உங்களுக்கு இதை வந்து இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் கடையில் வாங்குனீங்க அப்படின்னா நல்லா நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது வந்து நம்ம இப்படியே நம்ம செய்யும்போது இந்த கரண்டியால் அப்படி கலக்கும் போதே நமக்கு அந்த கரண்டியில் அந்த மணல் வந்து தெரியும். அந்த மணலோட இது வந்து நமக்கு அந்த கரண்டியில் நமக்கு அந்த உணர்வு தெரியும். நான் சொல்கிறது பொய்யா இருந்தாலும் கூட நான் பாருங்கள், அதை வந்து நான் உங்களுக்கு சலிச்சு காட்டுறேன். அப்படியே தண்ணி விட்டுருக்கேன், 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். மறுபடியும் நான் ஒரு டம்ளர் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் எடுக்கிறேன். பாருங்கள், இதில் எவ்வளோ மண் வந்திருக்குதுன்னு. இது வந்து நான் 4 வாட்டி 5 வாட்டி இந்த மாதிரி செஞ்சு நான் அந்த மணலை வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தான் குடிக்கும்போது நமக்கு நல்லா இருந்தது. முதல் நாள் வந்து நான் அதை தெரியாமல் நான் பாட்டுக்கும் போட்டுட்டேன். எனக்கு அப்படி இருக்குன்றதும் தெரியாது, நான் கடையில் வாங்கினதும் கிடையாது. இதை பார்த்தீங்களா எவ்வளோ பிளாக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு, அந்த பிளாக்காக இருக்கிறது வந்து மணலுங்க. பாருங்கள், அவ்வளோ இருக்குது. இது ஃபஸ்ட்டு நடைக்கு இவ்வளோ வந்திருக்குது. ஒவ்வொரு நடையும் நான் 4 வாட்டி நான் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். 4 வாட்டி நான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் கஞ்சி வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்ட்டு. ஒவ்வொரு நடைக்கும் எனக்கு அவ்வளோ வருது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கூட நான் எடுத்து எடுத்து நான் அதை போடுறேன். அதனால நான் 3 கிளாஸ் நான் தண்ணி விட்டுருக்கேன். அதே கஞ்சி காய்ச்சும்போது நமக்கு 3 டம்ளர் தான் கிடச்சிது. ஏன்னா சில்வர் பாத்திரத்தில் போட்டோம் அப்படின்னா நமக்கு அது அந்த மாதிரி மணல் தங்க மாட்டானுது. அதனால தான் நான் அலுமினிய பாத்திரத்துலேயே ஊற்றி நான் மறுபடியும் மறுபடியும் நான் அதிலேருந்து எடுக்கிறேன். இது 4 வாட்டி 5 வாட்டிக்கிட்ட நான் இந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து எடுத்து அந்த மணல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கஞ்சி வச்சு குடிக்கும்போது அந்த மணல் இல்லை, நமக்கு பல்லில் வந்து அடிபடலை.
நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கும், தெம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதை கடையில் வாங்கி கொடுக்குறோம். கடைக்காரங்க இந்த மாதிரி பண்ணுனாங்க, கம்பெனிக்காரங்க, இந்த கடைக்காரங்க கிடையாது, கம்பெனிக்காரங்க இந்த மாதிரி பண்ணுனாங்கன்னா எப்படி நம்பி வாங்குவாங்க? குழந்தைங்களுக்கு இதனால் என்ன ஆகும்? அதை அவங்க கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். நான் வந்து என்ன கம்பெனி அப்படின்றத காட்டக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் வந்து அதை இங்கியால் அடிச்சிட்டேன். நான் இங்கே பாருங்கள், மறுபடியும் எவ்வளோ வந்திருக்குதுன்ட்டு. லாஸ்ட்டு டைம் நான் எடுத்திருக்கேன். இது நாலாவது வாட்டி அஞ்சாவது வாட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன் பாருங்கள். உப்பையும் எவ்வளோ வந்திருக்குதுன்னு. இது வந்து நாலாவது ட்ரிப் எடுத்திருக்கேன். இன்னொரு வாட்டி நான் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கஞ்சி காய்ச்சுவேன். தெரியுதா உங்களுக்கு? ஒவ்வொரு வாட்டிக்கும் நமக்கு இவ்வளோ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வரும். நான் ஃபஸ்ட்டு வந்து ராகியோட பொட்டு தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் நம்ம சாப்பிடும்போது தான் தெரியுது அது எவ்வளோ மணலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம வீட்டிலேயே இதில் இருக்கிற பொருளெல்லாம் நம்ம வீட்டிலேயே செஞ்சால் கூட இந்த 225 ரூபாய்க்கு வந்து நம்ம அதிகமாகவே நம்ம செய்யலாம். நமக்கு 1 கிலோ 1.5 கிலோ கிட்டவே நமக்கு வந்து கிடச்சிடும். அரை கிலோ வந்து நம்ம 225 ரூபா போட்டு வாங்குறதுக்கு அந்தையே வந்து 225 ரூபாய்க்கு அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம வாங்கி போட்டோம் அப்படின்னா நமக்கு 1 கிலோ 1.5 கிலோ கிட்ட தாராளமாக நமக்கு இருக்கும். அது 2 மாதம் 3 மாதத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் நமக்கு சத்தாக கொடுக்குறோம், நம்ம சுத்தமாக கொடுக்குறோம் அப்படின்றதையும் தெரியும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். சர்க்கரை வந்து நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு உங்களுக்கு பால் வேணும் அப்படின்னாலும் கூட பால் ஊற்றிக்கலாம், பால் வேண்டான்னாலும் குடிச்சிக்கலாம். நம்ம டீக்கு பதிலாக கூட இந்த மாதிரி குடித்தோம் அப்படின்னா உடம்புக்கு நமக்கு ரொம்ப சத்தாகவும் இருக்கும், ரொம்ப தெம்பாகவும் இருக்கும். இருந்தாலும் நம்ம வீட்லேயே இந்த ஹெல்த் மிக்ஸு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டு தான், அவ்வளோ நல்லாவும் இருக்கும், நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கிறேன். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை போட்டிருக்கேன். ஆற விட்டு நான் அதாவது ரொம்ப ஆறக்கூடாது, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. ஒரு வெது வெதுப்பான சூட்டில் நம்ம குடித்தோம் அப்படின்னா குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.